ஓசூர் அருகே அனிமேப்பள்ளி செல்லும் பிரதான சாலையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பேகப்பள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட ஜூஜுவாடி கருமாரியம்மன் கோவில் வழியாக செல்லும் அனுமேப்பள்ளி என்னும் பிரதான சாலையில் கோவிந்த அக்ரஹாரம் ஒட்டியுள்ள இந்த பகுதியில் சிறு குறு நிறுவனங்கள் அதிகமாக இயங்கி வருகின்றது. இந்த சாலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான வண்டிகளும் இதே சாலையில் தான் இயக்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் ஓசூர் நகராட்சி அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் இருக்கும் அவலம். தொடர் மழையின் காரணமாக சாலையில் தேங்கி நிற்கும் இந்த கழிவு நீரால் அவ்வப்பொழுது இந்த சாலையில் பல்வேறு விபத்துகள் கூட ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு இந்த சாலையில் இருந்து தனியார் பள்ளிகள் வாகனங்கள், தனியார் லாரிகள், இருசக்கர வாகனங்கள், சிறு குறு நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்பவர்கள் அதிகமாக செல்கின்றனர். அதே போன்று தனியார் பள்ளிகளுக்கும் மட்டுமின்றி அரசு பள்ளிகளுக்கு செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் சைக்கிள் மூலமாக பயணம் செல்கின்றார்கள். இதனால் எதிரே வரும் வாகனங்கள் கழிவுநீர் தண்ணீரில் இறங்காமல் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் விபத்துகளும் நடைபெற்றுள்ளது. அதேபோன்று ஓசூர் நகராட்சி அலுவலர்கள் அந்த பகுதியில் உள்ள கடைகளுக்கு முன்பாக பிளாஸ்டிக் பேப்பர்கள் இருந்தால் அந்த கடைக்கு உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகின்றனர். 200 முதல் 500 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டாலும் சிலருக்கு பற்று சீட்டு வழங்கப்படுவதில்லை என வடமாநில இளைஞர் ஒருவர் பேட்டி அளித்துள்ளார். அதற்கு உண்டான ஆதாரங்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
महीना में आता है, आके वो दुकान में कबर रखता है, फाइन मारता है, आके बोलता है इधर क्यों फेंकाया, इधर क्यों फेंकाया, कैंसर हो जाएगा, ऐसा ऐसा बोलता है। उसके बाद में एक दिन 300 दिया है मैं, देने के बाद उसके बाद एक दिन आके फिर 5 डेज में आके 7 डेज में आके फिर लिया है 300 रुपया, रिसिप्ट नहीं दिया, ऐसा ही चला गया। बोला है रिसिप्ट किधर है, बोला है बाद में आके देगा, बाद में नहीं आया। इसलिए उसके बाद में फिर 7 डेज में आके 17 तारीख में आके 70 डेज में आके वो क्लीन करने के लिए आया। हम लोग का दुकान बंद है, हम लोग दुकान नमाज पढ़ने के लिए गया है शुक्रवार में। वो उसका दुकान में आके क्लीन करने के लिए 300 रुपया ऐसा ऐसा हर टाइम आके ही कहता है, बोलता है अच्छा से क्लीन करने के ऐसा ऐसा करेगा, बाद में नहीं आता है।
कितना दिन से प्रॉब्लम हो गया ये पानी?
वो ये मंथ में जितना दिन से बारिश दे रहा है इतना प्रॉब्लम चल रहा है। एक दिन आके क्लीन कर रहा है तो पानी चला गया, बाद में वो लोग भी चला गया और थोड़ा थोड़ा इधर खबर हुआ वो साइड में बाजू में रखा है, बोला है बाद में आएगा, नेक्स्ट बाद में आएगा, इवनिंग नहीं आया।
ठीक है, तुम्हारा नाम?
मेरा नाम अब्दुल हुसैन।